அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஜெயந்தி. நான் நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஒன்றியம் புதுக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். இல்லம் தேடி கல்வி தன்னார்வர்களுக்கான எண்ணும் எழுத்தும் பயிற்சியை கடந்த ஆண்டு மாவட்ட அளவில் எடுத்து கொண்டு வந்து ஒன்றிய அளவில் கொண்டு சேர்த்தேன். அப்பொழுது எங்களது ஒன்றியத்தை சார்ந்த திருமதி மாதேஸ்வரி தன்னார்வலர் மூலமாக நமது ஆன்லைன் kalvi radio நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொண்டேன். முதல்ல வந்து எங்கள் பள்ளியில் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தான் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதை பற்றி கேட்டோன்னே எனக்கு. ஏன்னா எ எதாவது ஒன்று எங்கள் குழந்தைங்கள வெளியே கொண்டு போகணும்னு நான் நினச்சேன். அதுக்கு இது ஒரு வாய்ப்பாக எனக்கு கிடச்சிச்சு. முதல்ல வந்து ஒரு ஆறு ஏழு குழந்தைங்க பங்கு பெற்றாங்க. அப்புறம் பன்னெண்டு, அப்புறம் எல்லா குழந்தைங்களுமே நான் நீனு போட்டி போட்டு பங்கு பெற போட்டி போட்டு பங்கு பெற்றாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, எங்கள் இதில் வந்து எங்கள் என்னுடைய இரண்டாம் வகுப்பில் வந்து கடந்த ஆண்டு இரண்டாம் வகுப்பு படித்த மாணவி ரசிதா. அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா பேசவே பேசாது, என்கிட்ட மட்டும்தான் பேசும். அப்படி இருக்கிற குழந்தைய ஒரு ரெண்டு தடவை இந்த இதில் வந்து ஆன்லைன் kalvi radio நிகழ்வில் பங்கு பெற செஞ்சோன்னே மூணாவது தடவை சகஜமாக ஒரு எங்கே மைக் கொடுத்தாலும் பேசுகிற அளவுக்கு தயாராகிடுச்சு அந்த குழந்த. அவங்க பேரண்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, டீச்சர் எங்கள் பாப்பா இப்போ யாருக்கிட்ட வேணாலும் பயம் இல்லாத பேசுது அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வாய்ப்பை கொடுத்த நமது ஆன்லைன் கல்வி ரேடியோவுக்கு என்னுடைய சார்பிலும் எங்களுடைய பள்ளி குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் சார்பிலும் ரொம்ப மிகுந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, நித்தீஸ்வரன் ஒரு மாணவன். அவன் வந்து சரளமாக பேச மாட்டான், ஆனால் பேசுவாங்க. அவனும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, டீச்சர் நான் பேசட்டுமா, தமிழாக இருந்தாலும் சரி இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, இப்போ இங்கிலீஷ்லேயும் பயப்பட மாட்டேங்கிறாங்க. டீச்சர் நான் பேசட்டுமா நான் பேசட்டுமான்னு சொல்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குதுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு நடைபெற்ற கலைத்திருவிழா போட்டியில் எங்களுடைய பள்ளியில் இருபத்தி ரெண்டு குழந்தைகள் தான் ஒன்றிய அளவில் ஐந்து போட்டிகளில் பரிசு பெற்றாங்க. முதல் பரிசு ஒருத்தர், இரண்டாம் பரிசு ரெண்டு பேர், மூன்றாம் பரிசு ரெண்டு பேர். மொத்தம் ஒன்றிய அளவில் ஐந்து போட்டிகளில் எங்கள் மாணவ செல்வங்கள் வந்து பரிசுகளை பெற்றாங்க. இது எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு பெரிய பெரிய விஷயம் அது. ஏன்னா இருபத்தி ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு ஒன்றிய அளவில் நாங்கள் போயிட்டு வந்தது ரொம்ப பெரிய சந்தோஷம். அதுக்கு காரணம் நமது ஆன்லைன் kalvi radio தான். எல்லாரும் கேட்டாங்க, எப்படி ஜெயந்தி எப்படி ஜெயந்தி அப்படின்ட்டு. நான் சொன்னேன் இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருடம் கடந்த சுதந்திர தினத்துக்கு பயணிக்க முடியல, அது எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா என்னுடைய சூழல் காரணமாக நான் மெடிக்கல் லீவ் போட்டதுனால என்னால் பயணிக்க முடியல சுதந்திர தினத்தன்னைக்கு. ஆனால் இனி வரும் எல்லா நிகழ்வுகளிலும் கண்டிப்பாக எங்களை பள்ளியிலேருந்து குழந்தைகள் பங்கு பெற்று சிறப்பாக செய்வாங்க. எங்கள் குழந்தைகள் ஒரு அடி எடுத்து வச்சதுக்கு காரணமே இந்த ஆன்லைன் kalvi radio தான். அதுக்கு சாருக்கும் கார்த்திக் சாருக்கும் அந்த இதை ஒருங்கிணைத்து கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு தடவை நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much for all.